வட இந்தியர்கள் தமிழ்நாட்டை தாக்கப்படுறாங்க அப்படின்றாங்க. வட இந்தியர்கள் தமிழ்நாட்டை தாக்கப்பட்டது ரெண்டு விழுக்காடுனா, வட இந்தியர்களால் தமிழர்கள் தாக்கப்பட்டது தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு. திருப்பூர்ல, ஈரோட்ல அடிச்சு நூறு பேரை, நூறு நூறு பேர் சேர்ந்து ரெண்டு பேரை அடிச்சு ஓட விட்டு விரட்டினானுங்க. எத்தனை கொலை, எத்தனை பாலியல் வன்கொடுமை, எத்தனை திருட்டு வழக்கு வட இந்தியர்கள் மேல தமிழ்நாட்டுக்குன்னு தெரியுமா? கடந்த பார்த்தா வட இந்திய, இப்படி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள துணிச்சலா உள்ள வந்து கஞ்சா விற்பது, திருட்டு வழக்கு ஈடுபடுவது, கொள்ளையடிப்பது, பெண்களை பெண்களை குழந்தைகளை குறிவைத்து குறிவைத்து பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுவது சர்வசாதாரணமா நடந்து கொண்டிருக்கிறது. இதை பேசுகிறார்கள், இதை பேசணும், சத்தியமா இதை பேசணும், இதை பேசாம இருக்கக்கூடாது. இது மனசாட்சி உள்ள, மனிதநேயம் உள்ள, குறைந்தபட்ச அறச்சிந்தனை உள்ள யாரா இருந்தாலும் இதை கண்டிப்பாங்க. ஆனா
இவன் தான் என் முருகன், தமிழின இறைவன், முப்பாட்டன் என்று நான் அறிமுகப்படுத்தின முருகன் தான் இருக்கான். நிறுவுவேன்.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம திருத்தணியை பற்றி பேசியிருந்தோம். பீகாரை சேர்ந்த ஒரு பையனை போய் அவங்க குண்டக்கு மண்டக்கு வெட்டி கஞ்சாவை குடிச்சு விட்டு நாலு பேர் கூடி வெட்டி அதை ரீல்ஸ் எடுத்து போட்டு அது பெரிய பிரச்சனையாகி நம்ம ஆடை வெட்டின மாதிரி மாடை வெட்டின மாதிரி இது வரைக்கும் பார்க்காத ஒரு சம்பவமாக இருந்தது. அதிர்ச்சி அடைஞ்சு போனோம். வீட்டிலலாம் என் தம்பி மாவை பார்த்துட்டு கதறி அழுதுருச்சு. பொம்பளை புள்ள அப்படியே ஆடி போச்சு. என்னடா இப்படி நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை சின்ன பிள்ளையெல்லாம் பார்த்தா அந்த மனசு எவ்வளோ பாதிக்கப்பட்டு போயிருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெரியும். இதுக்கு ஒவ்வொருத்தரும் யூடியூப் வச்சுக்கிட்டு ஒருத்தர் புழுகுறேன். நமக்கு தான் நான் அன்னைக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், யூடியூப்பே பார்க்காதேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். யூடியூப் பூரா வச்சுக்கிட்டு புழுகுறாங்க. இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை வந்து அவர் ஒரு வீடியோ வந்து பதிச்சிருக்காரு. அது தப்பு. அதனால அதே மாதிரி அவங்க வந்து வட இந்தியாக்காரன் பூரா வந்து இங்கே வந்து நகையாக்குறேன், அதை பண்றேன் இதை பண்ணி. உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன? நேற்று நடந்த சம்பவத்தோடு நிக்கிறியா? நீ எதை எதை பேசுற? நீ தமிழ்நாட்டுக்காரன் போய் சலமல் பண்ணலையா? இங்க இங்கே நகை கேட்கல. எத்தனை பேரை உன்னை காட்ட, எத்தனை பேரையா காட்ட எல்லா மாநிலத்திலையும்? மலேசியாவில் போய் தமிழ்நாட்டுக்காரன் போய் சலம்பல் பண்ணி அங்கே அடிச்சு பொச்சு அடிச்சு வெட்டி விட்டேன் தமிழ்நாட்டுக்காரன் பூரா தெரியுமா? இங்க வந்து அமைதியா மலை மலேசியாவில் பெரிய சண்டையே வராது. தமிழ்நாட்டுக்காரன் போய் தானே அவமானமாக போச்சு, சண்டை விட்டு ஊரடங்கு உத்தரவே போட்டாங்க. தமிழ்நாட்டுக்காரன் ஒழுக்கமானாலும் நீ ஒழுக்கமானாலும் தமிழ்நாட்டுக்காரன் ஒழுக்கமானாலும் வாழ் பிடிக்கிறியோ? நீ அரசியல் பண்ணு, ஆனா தப்பா அரசியல் பண்றீங்க. எல்லாருமே தப்பா அரசியல் பண்ற. சாட்டை கிட்ட எல்லாத்தையுமே சீமை எங்குமே எல்லாம் தப்பா அரசியல் பண்ற. எதா இருந்தாலும் நான் தமிழ் எங்க இந்திக்காரன் வந்துட்டேன், நுழைஞ்சிட்டேன், நம்மளை விட்டு விரட்டிடுவேன். அங்கேதான் சொல்றேன், பம்பாயில போங்க, பம்பாயில வரேன். ஒரு ஒன்றரை ஒன்னே கோடி பேர் இருக்கானா தமிழ்நாட்டுக்காரன், ஒன்னே கோடி பேர் இருக்கானா. தாராவில மட்டுமே அறுபது லட்சம் பேரான். அவன் புலம்பிட்டு கிடைக்கான். நம்மளை அடிச்சு வெட்டி போயிருக்கா தமிழ்நாட்டுக்காரன். அங்கே போங்க, முட்டுக்கா போய். பெங்களூர்ல எத்தனை பேர் இருக்கா? கர்நாடகத்துல ஒரு கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டுக்காரன். தொழில் பண்றேன், சொத்து வாங்கியிருக்கேன், ஆயிரக்கணக்கான சொத்து, எத்தனையோ பேர் சொத்து வாங்கி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். இவங்களை பூரா அவன் வந்துட்டான், கர்நாடகாரன் வந்துட்டான், பீகார்காரன் வந்துட்டான், ஒடிசாக்காரன் வந்துட்டான், டெல்லிக்காரன் வந்துட்டான், நம்மளை விரட்டிடுவாங்க. ஆ இவங்க பேசுறதுயா? அந்த காலத்துல அண்ணாதுரை என்ன செஞ்சாரா, இந்த காலத்துல சீமா செய்யறாப்புல. அவ்வளவுதான் உங்களுடைய பாணி இதாத்தே இருக்கு. பேசுங்க, நீங்க அரசியல் பண்ணி பொழப்பு நடத்துறீங்க, அது உங்க உங்க சௌரியம். ஆனா நீங்க என்ன பேசுறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டே பேசுறீங்களா?
என்ன பேசி புரிஞ்சு இதுக்கு என்னையா ஒரு ஸ்டாண்ட் என்னையா? குண்டக்க மட்டும் புடிச்சு வெட்டியா ஒரு ஆளை பிடிச்சிட்டு அவன் தூக்கி சுடுங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து பீகார்காரன் வந்து ஒடிசாக்காரன் வந்து இங்க நகையாக்குறானே, அதுக்கு என்ன பதில்? இதா பேச்சு, இது பதிலாங்கிறே. உங்க குடும்பத்துல யாராவது தூக்கி போட்டு வெட்டுனா தெரியும் தெரியுமே உங்களுக்கு? கொச்சு புழக்கம் உங்க குடும்பத்துல யாராவது தூக்கி போட்டு வெட்டுனா உனக்கு அப்பா கடுக்கும். யாரா இருந்தானே, மனுஷன் தானே, இந்தியக்காரன் தானே. இப்படி போட்டு ஒரு கஞ்சா குடிக்க போயில போட்டுக்கிட்டு நாலு பேர் கூடி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் உயிர் போக கத்திக்கிட்டு இருக்கேன், அப்படியே சுடுங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பீகார்காரன், ஒடிசாக்காரன், ராஜஸ்தான்காரன் பிரிச்சு பேசுறியா நீ? எந்த பேச்சுடா உன் பேச்சுல நியாயம் இருக்கா? உங்க பேச்சு நீ உன் பேச்சுல சீமா பேச்சுலையா எந்த பேச்சாவது ஒரு பேச்சுல நியாயம் இருக்காயா? எங்க ஐயா பாட்டேன் முருகன் அப்படிங்கிறது. இப்ப கடை திருப்பவன்ற மலைக்கு போனா சீமா சொல்றது எங்க ஐயா பாட்டேன் ஆய் உய் அப்படியா இப்படியா அள்ளி போட்டு விடுறது இந்த பயமக்கட்டை. நான் தமிழ்ல தமிழ் தேசிய அமைக்க போ தமிழ் தேசிய புடுங்குனீங்க. எவன் தேசிய அமைச்சிருக்கேன்? எவன் அதை பாரதிய நகர் அகண்ட பாரதம் அமைக்க போறோம்னு. ஹிட்லர் என்ன வாழுது? அவர் நான் இத்தாலி, ஜெர்மனி, இத்தாலி பலமா ஆக்க போறீங்க. ஒவ்வொருத்தரும் ஒண்ணு புலிக்கு தானே இருக்கேன் நாட்டுல. நீங்க தமிழ் தேசம் அமைக்க போறோம். தமிழ் தேசம் எப்படி அமைக்கிறது? எப்படி அமைக்கிறது? விளாவரியா சொல்லுங்க. விளாவரியா எனக்கு சொல்லணும். தமிழ் தேசம் நான் ஒரே மாதிரி சந்திக்க தயார். தமிழ் தேசம் என்ன பேசுவீங்க நீங்க? தமிழ் தேசிய அமைப்போம். என்ன தேசிய புடுங்குவ? உலகமே ஒரு கொடக்குள்ள வந்துருச்சுங்கிறான், ஒரு சொம்புக்குள்ள வந்துருச்சுங்கிறான். உலகமே செல்லுல இருந்து உலகமே வந்துகிட்டு இருக்கு. இங்க இருக்கு, அங்கே வரேன், டெல்லியில இருக்குமே வேலை வேலை விஷயமா மெட்ராஸுக்கு வர வேண்டியிருக்கு. அடுத்த நிமிஷம் அவன் வேலையை முடிச்சு திருப்பி குஜராத் குஜராத்துக்காரன் டெல்லி வர்றேன், மெட்ராஸ் வர்றேன். இப்படி ஒரு மணி நேரத்துக்கு உலகத்துல சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கக்கூடிய உலகத்துல தமிழ் தேசியம் அமைப்பாரம் ஒரு பொழப்பாரம்ல. நாங்களாம் கேட்கறது நீங்களா சொல்லுவியே, நாங்களாம் கேட்கணுமா? நாங்க முட்டா போயலா? அந்த முட்டா போய கூட்டத்துல உங்க போய் கதையை பேசிய நேத்து ஆகும் கண் கடுமையான கோபத்துல இருக்கேன். நேற்று நடந்த சம்பவத்துல நீங்க பேசுற யூடியூப் காரனை பூரா வச்சுக்கிட்டு செருப்பை கட்டி அடிச்சு போடுவீங்க. என்கிட்ட துப்பாக்கில சுட்டே விடுவோம் உங்களை. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்களா? அதனால கொலையை கருகுது, புள்ள குட்டியில பூரா அழுகுது. அந்த வீடியோ பார்த்துட்டு சின்ன பிள்ளை வீட்டுல என் என் தம்பி மோளா இரு வயசு காட்டினவன துடிக்குது கிடந்து அது கிடந்து. நீங்க பணங்களை வாங்கிட்டு நீங்க பொழப்பு நடத்துறதுக்கு அவனை அவன் அவன் எப்படி ஆக்கும், இவன் எப்படி ஆக்கும், என்ன பூசி மொழுகிறீங்களா? பாட்டை முருகன் சொன்னீங்களா? அப்புறம் கடைசி தீ வைத்துற திருப்பவண்ட தீ வைத்துறதுக்கு என்ன முருகன் வந்து இந்து கடவுளா மாறி பேசுற பாருங்க. இந்து முருகன் இந்து கடவுளா? ஏன் இவ்வளவு நாளா தீ வைத்தல? ஏன் இப்ப மட்டும் தீ வைத்துற? இவ்வளவு நாளா நீங்க முருகன் பாட்டை மூட்டைங்கிற நாற்பத்தஞ்சு வருஷம் சீமா புடுங்க போனீங்களோ? நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு தெரியுதா முருகனை பத்தி? சின்ன பிள்ளைல இருந்து முருகனை பத்தி சொல்லணும் அப்படின்னா நீ சரியான ஆம்பளையா சின்ன பிள்ளைன்னு சொல்லணுமியா. அஞ்சு வயசுல இருந்து முருகனை பத்தி சொல்லணும். இந்த நாட்டுல பண்பாடு கிட்டத்தட்ட இருபது லட்சம் வருஷமா இருக்கு முருகா. இன்னைக்கு நேரத்து இல்ல. நீ வேணா முப்பது வருஷமா சினிமா உலகத்துல பூரா போனி ஆளுனா நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு வந்துகிட்டு எங்க ஐயா பாட்டே முருகன், எங்க ஐயா பாட்டே முருகன் கடைசி சொல்லிவிட்டு இப்ப தீவிரத்தனம் திருப்பவண்டத்துல மேல உயிரை கொடுத்து ஒரு குறுப்பு கூட்டம் கோர்ட்டு வீட்டுன்னு அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். வண்டியை போட்டுட்டு Madras supreme court high court Thiruparankundram போராட்டம் ஆர்ப்பாட்டம் போட்டு சுத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான் ஒரு குறுப்பு. ஒரு முருகன் எந்த கடவுளா? சிவன் எந்த கடவுளா? நேருக்கு நேரம் வர்றியா? ஹாய் புய் என்ன நேருக்கு நேரம் வர்றியா? யாரத்தை நேருக்கு நேரம் வர்றியா? என்ன இப்ப சண்டியார நீங்க நாட்டுல நேருக்கு நான் வர்றேன், கூப்பிடுங்க பாப்போம். நான் சின்ன ஆளுதான், நீங்க பெரிய, நான் வந்து பதில் சொல்றேன். முருகன் எந்த இல்லாம அப்புறம் என்ன முஸ்லீமா? இன்னும் என்ன போனா முஸ்லீம்னு சொல்லி போய் நீங்க எல்லாம் பாக்குற வேலை.
எங்க ஐயா பாட்டை முறியந்தேன் ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா நிக்க தெரியும், நிக்க முடிஞ்சா உங்களால? ஒரு இடத்துல ஸ்ட்ராங்கா வருது போகுது, ஓட்டு போடுறேன் போடல, அது நமக்கு தேவையில்லை, உண்மையத்தை பேசணும். நாட்டுல ஒரு இடத்துல நிக்க முடிஞ்சா நிக்க, அதுவும் அந்த தெம்பும் இல்ல. இங்கிட்டு ஒரு காலு அங்கிட்டு ஒரு காலு, பூசி மொழிகி அத்து வேத்து வத எட்டு நாசமாக்கி அந்த கருத்தை இங்கிட்டு ஒரு காலை வைக்கிறது பூசி மொழி. அந்த ஐயா அப்பா உங்களை பார்த்தாலே மனோயாளி ஆகி போவானே கடைசியில். தப்பு தப்பா பண்றீங்க எல்லாரும் அரசியல், தப்பு தப்பா பண்றீங்க. சாட்டா வந்து நீங்க வாட்டுக்கு என்னென்னோ பண்ணிக்கிட்டு ஆள் ஆளுக்கு வந்து காசுகளை வாங்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு நாட்டுல என்ன நடக்குது அது நடவடிக்கை எடுங்கன்னு அழுத்தி சொல்லுவீங்களா? கவர்மெண்ட் இதை விட்டுவிட்டு அங்கே பூசி அமுழுகிறது எகன முகனையா பேசுறது? அதுக்கு டிவியில வேணா பேசலாமியா? நாட்டுல தப்பு அதெல்லாம், அதெல்லாம் தப்பு. எப்படிகளுக்கு கஞ்சா விற்கிறவனுக்கு வால் பிடிக்க முடியாது. நம்ம தூக்கி போட்டு அறுத்து வெட்டி கொண்டுகிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் நம்ம நான் சுடுங்கன்னு சொன்னேன், நான் சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னேன், தயவு தாட்சணியை பார்க்காதே சுடுங்கன்னு சொன்னேன். ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா எடுத்துருவாங்க, எடுத்தே ஆகணும், எடுத்தப்ப ஆகணும், வேற வழியே கிடையாதுப்பா. சுட்டுத்தப்ப ஆகணும், எல்லாத்தையும் சுற்று தவிர வழியே கிடையாது. என் முடிவுதே தெளிவான முடிவு, இறுதியான முடிவு. அதுதான் பிடிச்சி உள்ள ஓட பாய்ச்சினா சாமி திருப்பி கஞ்சா வைப்பேன், திருப்பி குடிப்பேன், திருப்பி யாராவது வெட்டுவேன் குத்துவேன். இதே உங்களோட அக்கப்புறம் ஒரே போடுறேன், எங்க வேணா போய் சுடுகாட்டுக்கு போய்க்கிறேன், ஒற்றே போடுதேன். நம்ம போடு, நம்ம கொள்கையெல்லாம் ஒரே கொள்கை தான். தப்புனா போட வேண்டியதான். இதுக்கு பூச்சி மூடிக்கிட்டு வேலையே கிடையாது. எனக்கு ஓட்டு போட்டா போட்டு போடலாம் போய்க்காது. உனக்கு யார் நல்லவனா அவனை பார்த்து என்னைய விட நல்ல நான் கெட்டவே நினைச்சுக்கிறேன், நல்லவனுக்கு ஓட்டு போடு, எனக்கு ஓட்டு வேணாம் அப்படிலாம் பேச முடியாதுயா. மனிதன் மனிதன் தேயா. நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கணும், எல்லாரும் அமைதியா வாழணும், வேலை வெட்டிக்கு பார்க்கணும். நூறு ஐம்பதுக்கு வேலை பார்க்கறவனு உழைக்க வந்து ஏதோ புள்ள ஊட்டி அவன் கஞ்சி குடிச்சிட்டு புள்ள ஊட்டி நூறு ஐம்பது அனுபவம்னு வந்தா நாலு பேர் கூட்டிக்கிட்டு குண்டக்க மடக்க வெற்றி இல்லைடா. உங்களையெல்லாம் எவ்வளவு கொழுப்பு, உங்களையெல்லாம் உங்களையெல்லாம் எவ்வளவு கொழுப்புங்கிற எவ்வளவு திமிரு, எல்லாரும் எங்களை பாதுகாப்பா இருக்க அதனுடைய வழி தெரியல. இதெல்லாம் தப்பு. உங்க விஷயம் உங்க நேத்தே என்கவுண்டர் ஆயிருக்கும், ஆனா எப்படி தப்பிச்சிட்டிய? சப்போஸ் வந்து அது வெட்டு தாங்க மாட்டாம அந்த ரயில் பெட்டி கீழே கூச்சிருந்தேன்னா உங்க கதை என்ன ஆகும் சொல்லு பார்க்கலாம். வெட்டிட்ட, வெட்டு தாங்க முடியாம குதிச்சுட்டேன், செத்து செத்து போயிட்டாங்கன்னு உங்க கதை என்ன ஆகும்? கலவரம் வந்துடும் வட இந்தியா பூரா. நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சுடுவ, ஆட்டோமேட்டிக்கா சுடுவ. நான் இப்ப கலவரத்தை அடக்கிட்டேன், அது ரைட்டு. அது எப்படி அரை போற அரை போற வெட்டினது தெரியல, குத்துனது தெரியல, அவனும் பிடிச்சி உள்ள காலை கை பிடிச்சுன்னு சொல்ற. இப்ப போயிட்டேன், இது தப்பு. மேலும் மேலும் வேணாம். நான் மேற்கொண்டு மேற்கொண்டு பேசி நாடு அமைதியா இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நீங்க குற்றவாளி மேல நடவடிக்கை எடுக்க, ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றேன். சுடுறத தவிர அதுக்கு ஸ்ட்ராங்கா நடவடிக்கையே கிடையாது.